Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு மிக மிக குறைவான விலையில் ஒரு லேண்ட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதுவும் செம்மண் பூமி. இந்த லேண்டான கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இந்த லேண்டோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள முதல் முறையாக வரீங்கன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்கள், அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண சொல்லுங்கள். நிறைய வியூவர்ஸ் நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடுறீங்க. இப்போ மறந்துடாமல் உங்கள் பொண்ணான கையினால் அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கி விட்ருங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு, அதாவது பழைய வத்தலக்குண்டுலேருந்து நம்ம ஆண்டிப்பட்டி செல்லக்கூடிய லைனில் நம்மளுக்கு லேண்ட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அந்த லேண்டானதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு செம்மண் பூமியாகவும் நல்ல ஒரு ஹீல்ஸை ஒட்டினாப்புல மலையடிவார பகுதியில் ஒரு இயற்கையான சூழலில் அமைந்திருக்கக்கூடிய நிலமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு செம்மண் பூமியாக ஒரு செவ்வக வடிவமாக செவ்வக வடிவம் வடிவமாக நம்மளுக்கு இந்த லேண்டானது இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், எந்த ஒரு பாறையும், அதாவது ஹில் ஸ்டேஷன் சொன்னாங்க பாறையாக இருக்கும், அதனால தான் இந்த லோ பட்ஜெட்டில் வருதுன்னு நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமியாக, நல்ல சுத்தப்படுத்த பூமியாக சுத்தப்படுத்தப்பட்ட பூமியாகவும் நல்ல ஒரு மகசூல் தரக்கூடிய பூமியாகவும் நம்மளுக்கு பாறைகள் எங்கேயுமே இல்லாமல் நம்மளுக்கு இந்த இடமானது லொக்கேட் ஆயிருங்க. பார்த்துட்டு இருப்பீங்க, இப்போ பார்க்குறீங்க இல்லையா, அது மண்ணை பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பாறைகள் இருக்குமா இல்லையான்னு. எல்லாத்தையும் நல்லா சுத்தப்படுத்தி அங்கே வந்து எந்த ஒரு பாறையும் இல்லாமல் நல்லா ஒரு மண் வளம் கொண்ட பூமியாக நம்மளுக்கு இந்த பூமியை தராங்க. இந்த பூமியோட மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அஞ்சு ஏக்கர் அஞ்சு சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து நியர்சபிள் தான். ச ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா அப்படின்னா ஃபைனல் பண்ணி கொடுத்துர்லாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு, இந்த இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே உங்களை விசிட் பண்ணுறோம், நேராக கூப்பிட்டு போய் காட்டுறோம். உங்களுக்கு இடமான பிடிச்சிருந்துச்சுன்னா நேராக ஓனர்கிட்டே உட்காந்து சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம், நாங்கள் ரெடியாக இருக்கோம். விலையை எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்தளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரோம், நாங்கள் ரெடியாக இருக்கோம். மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த இடத்த பற்றின டீட்டெயில் கொடுங்க. நல்ல ஒரு ஹில் ஸ்டேஷன் ஓட்டினாப்புல ஒரு இயற்கை வளம் கொண்ட பூமியில் நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸு ரெடி பண்ணி இது பண்ணுறதுக்கும் இந்த இடமானது நம்மளுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. இந்த இடத்த பொறுத்தளவு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருங்க. வீடியோவோட ஆரம்பத்தில் காமிச்சிருப்பேன் தென்னங்கண்டு வச்சுருந்த மாதிரி நம்ம இடத்த ஒட்டினாப்லேயே அந்த மாதிரி தென்னங்கண்டு வச்சு நல்ல ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துக்கு ஒட்டினாப்லேயே ஒரு கிணறு இருக்குது. கிணறுல பார்த்தீங்கன்னா மேலேருந்து அதிகபட்சமே ஒரு எட்டு அடி ஒம்பது அடியில் டிஃப்ரெண்ட்டில் தான் தண்ணியும் இருக்குது. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவும் நம்ம இடத்த சுற்றிலும் நாலு பக்கட்டும் ஹில்ஸ் அமைஞ்சிருக்குங்க. அதனால் வாட்டர் சோர்ஸும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். வாட்டர் அது மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணீர் வந்து நல்லா குடி தண்ணீர் மாதிரி தான் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல வந்து போர் போட்டிருக்காங்க. போ நம்ம பக்கத்தில் வந்து போர் போட்டிருக்காங்க. அங்கே போய் போர் தண்ணியும் ஓப்பன் பண்ணி குடிச்சு பார்த்தோம். நல்ல அளவுக்கு நல்லா தண்ணி நம்ம ஆற்று தண்ணி மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது. சப்பு தண்ணியோ உப்பு தண்ணியோ இந்த மாதிரி எங்கேயுமே இல்லை. நம்ம இடத்த சுற்றிலும் நாலு பக்கட்டும் ஹில்ஸ் அமைஞ்சிருக்கனால வாட்டர் ஸ்டோரேஜ் வந்து எனக்குள்ளே எயிட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் வந்து வாட்டர் ஸ்டோரேஜும் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செவ்வக வடிவமான இடமாகவும் நம்மளுக்கு தார் ரோடு பேஸ்லேருந்து அதிகபட்சமே ஒரு அரை கிலோமீட்டர் இருபது அடி பாதையோடு நம்மளுக்கு இந்த இடமான கிடைக்குங்க. நம்ம இடத்துக்கு மட்டுமே இந்த இருபது அடி பாதையை ஒதுக்கி ரெடி பண்ணியிருக்காங்க. தார் ரோட்லேருந்து இருபது அடி பாதையோடு நம்ம காரே நேராக நம்ம லேண்டுக்குள்ளே போயிட்டு வர மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பாருங்கள். மேற்கொண்டு வேறு எதுவும் நீங்கள் ரெடி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரெடி பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த லோ பட்ஜெட்டில் நம்மளுக்கு வந்து லேண்டு வந்து இந்த திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் எங்கேயுமே கிடைக்கிறதில்ல. ஏதாவது ஒரு ஒரு லேண்டு தான் இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டை எடுத்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு இல்லை ஒரு ஃபார்மில் ஃபார்மிங் ஃபார்மிங் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அழகாக ஒரு வீக்கெண்டில் கூட இந்த இடத்த வாங்கி நல்லா சுற்றி ஃபென்சிங் போட்டு விட்டு ஒரு போரு இல்லை ஒரு கிணறோ, ஆழ்துளை கிணறு தோன்றதுக்கு தான் நிறைய இப்போ மிஷினரிஸ் வந்துருச்சு. நம்ம ஒரு எந்த அளவுக்கு ரெடி பண்ண முடியுமோ அந்தளவுக்கு ரெடி பண்ணி ஒரு போர் சர்வீஸு இந்த மாதிரி வாங்கிட்டு அழகாக பென்சிங் போட்டு விட்டு உள்ளே ஒரு தென்னங்கண்டு, அதெல்லாம் தேக்கு, குமிழ், செம்மரம், மகாகனி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலாம். இல்லை வேறு விவசாயம் பார்க்கணும்னா நம்ம விவசாயம் பார்க்கலாம். நம்ம இந்த இடத்த வாங்கி நம்ம ரெடி பண்ணிவிட்டு வீக்கெண்டில் ஃபேமிலியோடு வந்து ஃபார்மை இங்கே வந்து கெஸ்ட் ஹவுஸில் தங்கிட்டு வீக்கெண்டை என்ஜாய் பண்ணுற மாதிரி என்ஜாய் பண்ணலாம். இல்லை ஃபேமிலியோடு இங்கேயே வந்து செட்டில் ஆகிற மாதிரி இருந்தால் செட்டில் ஆகலாம். இந்த இதை பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, அந்த தென்னங்கண்டு இது வந்து நம்ம இடத்த ஒட்டினாப்லேயே வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே வந்து ரெண்டு போர் போட்டு பைப் லைன் எல்லாமே அடித்து அந்தளவுக்கு நல்ல ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்த சுற்றிலுமே ஒரு ஓரளவுக்கு விவசாயம் நல்லா பார்த்துருக்காங்க. அப்படி என்ன கேட்டிங்கன்னா தென்னங்கண்டு, அவரைக்கொடி, முருங்கை இது பூராமே இந்த ஏரியாவில் விவசாயம் பார்க்குறாங்க. அதே மாதிரி இந்த தோப்பை பொறுத்த வரைக்குமே இந்த தோப்பில் வந்து ஒரு செட்டு போட்டு அங்கேயே ஆடு மாடு கோழி எல்லாமே வளர்க்குறாங்க. அங்கேயே தங்கியும் இருக்காங்க. நம்மளுக்கு ஒரு சேஃப்டி ஜோனாகவும் அமைஞ்சிருக்கு. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸோடு நம்மளுக்கு இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடியோவோட எண்ட்லேயும் பாருங்கள். அவங்களுக்குள்ள வந்து ஆடு மாடு கோழி எல்லாமே போட்டு செட்டு போட்டு வளர்த்துட்ருக்காங்க. இந்த தோட்டத்தை பா பார்த்துக்கிட்டேவும் தென்னங்கண்டை வச்சு விட்டு இந்த தோட்டத்தை பார்த்துட்டு அங்கேயே வளர்ந்துட்ருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கத்தில் ஒரு ஃபார்மிங் ஹவுஸ் போட்டு நம்மளும் இந்த மாதிரி செட்டு போட்டு ஒரு ஆடு மாடு கோழி வளர்க்குறதுக்கும் நல்லா ஃபேமிலியோடு ஸ்டே இங்கே வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு தோதுவான இடமாவும் நம்மளுக்கு அமையுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கனால நம்ம எந்த ஒரு விவசாயமும் பண்ணுறதுக்கும் நல்ல தோதுவான மண்ணாகவும் மண் வளம் கொண்ட பூமியாகவும் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கா. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டு கூட நல்ல ஒரு சூட்டபுளான லேண்டாகவும் இந்த லேண்டாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்ம வீடியோவோட சொன்னோம் இல்லையா, பக்கத்துலேயே செட்டு இந்த மாதிரி போட்டு வளர்த்துட்ருக்காங்கன்னு, இந்த இதுதாங்க. இதெல்லாம் செட்டு போட்டு ஆடு மாடு கோழி வாத்து எல்லாமே எனக்குள்ளே வளர்த்து நம்மளும் இதே மாதிரி செட்டு போட்டு கூட இங்கே எனக்குள்ளே எல்லாமே பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கும் நீங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate.